மூன்றாவது கட்சியோட முதன்மை கட்சின்னு வந்து கூடிய விரைவில் வந்து தேர்தல் நடத்தை இல்லை தெரிய வரும் அதற்கான முதல் நாளாக நான் வந்து இதை வந்து பார்க்கணும் இன்றைக்கு இரவு மீட்டிங் ஏழு மணிக்கு முடியும் பொழுது எந்த அளவுக்கு வந்து பிஎல்ஏ மெம்பர்ஸ் வந்து கியூஆர் கோடு இருக்கவங்க மட்டும்தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறோம் ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டாக வந்து இந்த மீட்டிங் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அதுக்கான பயிற்சி பட்டறைகள் அதுக்கான மீட்டிங் ஷெடியூல்ஸ் ப்ளஸ் வந்து அதுக்கான க்ளாஸ்க்கான வந்து ப்ரோக்ராம்ஸோட ஷெட்யூல் எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டோம் ஸோ ப்ராப்பராக வந்து பயிற்சிகள் முடிஞ்ச பிறகு அதுக்கான அப்டேட்ஸ் வந்து மீடியா முடியாமல் தெரியும் இது போன்ற பயிற்சிகள் இன்றைக்கி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இல்லை சார் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தொம்பதாயிரத்தி முந்நூறு பூத்துக்கு மேலே இருக்குது தமிழ்நாட்டில் ஸோ அது ஃபுல்லாகவே வந்து பயிற்சி வந்து கொடுக்கணுங்கிற வந்து உறுதியாக இருக்கும் அன்றைங்கி வெஸ்ட்டில் ஆரம்பிச்சிருக்கோம் அடுத்த நாலு ஜோன்லேயும் வந்து வந்து பிஎல் எண்பது மீட்டிங் கிட்டத்தட்ட மூணு லட்சம் நிர்வாகிகளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம் அவங்களுக்கான பயிற்சியும் கடுமையாக வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் ஆ ஒரு நல்ல பயிற்சியாக இருக்கும் தேங்க் யூ சார் நன்றி சார்